தான் தெரியும். கொண்டு வரல அப்படின்னா புண்ணியம் இல்லைன்னு அர்த்தம். அப்படின்னு என்ன பண்ணணும்? ஐந்தெழுத்தையும் சிவபெருமானிடத்துல, சாமி எப்படியாவது எனக்கு உனக்கு மலர் கொடுக்கும் பணியை முதல்ல கொடுங்க, நான் உங்களுக்கு மலர் கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை பெருமானத்தில் வைக்கணும். அப்புறமே நம்மளது அவரு பார்த்துக்குவாரு. நாம் என்ன பண்ணனாலும் என்ன பண்ணோம், எனக்கு கார் வேணும், வீடு வேணும், பையனுக்கு கல்யாணம் ஆகணும், பையன் நல்ல மார்க் எடுக்கணும், இதெல்லாம் வேண்டணும்னாலும் அதுக்கு முன்னாடி எல்லாம் முதல் விண்ணப்பமா என்ன இருக்கணும்? சுவாமி உங்களுக்கு வரும் பொழுதெல்லாம் நான் மலர் கொண்டு வரக்கூடிய பணியை எனக்கு கொடுங்க அப்படிங்கிறது தான் இறைவன்ட்ட முதல் விண்ணப்பமாக இருக்கும். அதை செய்துட்டோம்னா மீதியெல்லாம் தானா நமக்கு வந்துடும். எது? இறைவனுக்கு மலர் கொடுத்துட்டோம்னா மீதி நமக்கு நடக்க வேண்டிய அத்தனையும் என்ன பண்ணிடுவாரு? தானா இறைவன் நமக்கு கொடுத்துருவார். அவரே கொடுத்துருவார். நம்ம கேட்கணும் இல்லை, ஏன் வேண்டத்தக்கது அறிவோயினி அப்படின்னு சொல்லிட்டு அவரே கொடுத்துருவார். தானா வந்துடும்னா நீங்க அதே வந்துடும்னா நினைச்சுக்காதீங்க, இறைவன் அதை கொடுத்துருவார். ஏன்னா தானா வந்துடும்.